ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கேப்டன் நடித்த நூற்றி ஐம்பத்தி நாலு படத்தின் பெயரை கொண்டு அவருடைய வாழ்க்கை வரலாறை கவிதை வடிவில் எழுதியிருக்கேன். இதை பார்த்துட்டு எந்த படத்தோட பெயராவது விடுபட்டு இருந்தால் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வீடியோவுக்குள்ளே போவோம். கூலிக்காரன், உழவன் மகன், ஏழை ஜாதி என்று ஜாதிக்கொரு நீதி பார்க்கும் இந்த அன்னை பூமியில் தர்ம சக்கரம் சரிவர சுழன்று தேவனும் தர்ம தேவதையும் மகிழ்ந்தால் தர்மம் வெல்லும் என்றுணர்ந்த எங்க முதலாளி எல்லா குடும்பத்தார்களும் மாமன் மச்சானாய் நல்ல நாள் என்றில்லாமல் எல்லா நாளும் சாப்பிட சமபந்தி உணவிட்டான். மரியாதைக்குரிய எங்கள் அண்ணா என்று எல்லோராலும் பெரியண்ணா என்று அழைக்கப்பட்ட வானத்தைப் போல மனம் படைத்த எங்கள் சொக்கத்தங்கம் தர்மா. சீதனம் வாங்கி டௌரி கல்யாணம் செய்யும் இந்த அன்னை பூமியில் செலவினை குறைக்க அன்னை என் தெய்வம் என்று அவள் பெயரில் அம்மன் கோவில் கிடக்காலே ஆண்டாள் அழகர் திருமண மண்டபத்தை கட்டினான் இந்த கள்ளழகர். தாய்மொழியும் எங்கள் குரலும் எழுச்சி பெற்று வாழ்வில் சந்தன காற்று வீச பல சேதுபதி ஐபிஎஸ்கள் உருவாக கல்லூரியை கட்டினான் எங்கள் ஆசான் மெட்ராஸ் வாத்தியார். தீமையைக் கண்டு ஊமை விழிகளான மக்கள் மத்தியில் நானே ராஜா, நானே மந்திரி, எனக்கு நானே நீதிபதி என்று இந்த வீரம் விளைஞ்ச மண்ணில் நெஞ்சில் துணிவிருந்தால் வெற்றி நிச்சயம் என்று பொறுத்தது போதுமென பொங்கி எழுந்த இந்த மாநகர காவலன் தனிவொரு சுதேசியாய் தேமுதிக கட்சியை தொடங்கினான். பொறுக்க முடிய அரசாங்கம் என்கிட்ட மோதாதே என திருமண மண்டபத்தை இடித்து சட்டம் ஒரு விளையாட்டு விளையாடியது. இவனுக்கோ சட்டம் ஒரு இருட்டறையானது. தெற்கத்திக்கல்லன் வடிவேலை வைத்து திமுக எங்கள் வாஞ்சிநாதனை வஞ்சக வசப்பாடியது. அதற்கு வசந்தராகம் பாடி மேடை ஏற்றியது இந்த மீடியா. உழைத்து வாழ வேண்டும், பிறரை இகழ்த்து வாழ்ந்திடாதே. கேப்டன் பிரபாகரனுக்கு வேலுண்டு வினையில்லை. அதன் பிறகு சினிமாவில் வடிவேலுக்கு வாய்ப்பே இல்லை. பொறுத்தது போதும் என்று நரசிம்ம அவதாரம் எடுத்தான் எங்க வீரபாண்டியன். நெஞ்சில் துணிவிருந்தால் வெற்றி நிச்சயம் என்று மக்கள் ஆணையிட்டால் ராஜ்யம் எனதே என்று தர்மபுரி விருத்தாச்சலம் என்று தென்பாண்டி சீமையிலே கோவில் காளையாய் திமிலை நிமிர்த்தி அலை ஓசையாய் ஓட்டு கேட்டு ராஜநடை போட்டான் எங்க செந்தூர பாண்டி. பட்டணத்து ராஜாக்கள் பலர் வந்தபோதும் தீர்ப்பு என் கையில் என்று விருத்தாச்சலம் தொகுதியை கொடுத்து சபாஸ் சபரி இது சரியான போட்டி என்று தென்னவன் விருதகிரிக்கு பதவி பிரமாணம் செய்து நீதி பிழைத்தது என்று நிம்மதி பெருமூச்சு விட்டது இந்த தாழகம். ஏமாற்றாதே ஏமாறாதே என்ற தோணியில் திமுக தோற்று சிம்மாசனம் ஆட்டம் கண்டது. ஆம், ஓம் சக்தி துணையோடு உதய சூரியனை இரவு சூரியனாக்கினான். புதிய சகாப்தத்தை தொடங்கி பேரரசு நிறுவ காத்திருந்த எங்க வல்லரசுக்கு யாரு கண்ணு பட்டதோ?
கண்ணுப்பட போகுதையா சின்ன கவுண்டரே என்று கருப்பு நில அளவுக்கு எங்கள் கஜேந்திரனுக்கு திஷ்டி போட்டு வைத்தும் யாரு கண்ணு பட்டதோ சிறைப்பறவையாய் அடைப்பட்டான் மருத்துவமனையில் எங்க பெரிய மருது. மக்கள் மனதில் வீட்டுக்கு ஒரு கண்ணகியாய் இருந்த பிரேமலதா கேப்டன் பிரபாகரனை சிறையில் பூத்த சின்ன மலராய் பொலிவு பெற்று வர என்னாசை மச்சான் என்றும் என் புருஷன் எனக்கு மட்டும்தான் என குழந்தை இயேசுவாய் பாவித்து பணிவிடை செய்து காத்து வந்தாள். எண்ணி நூறாவது நாள் ஜனவரி ஒன்றுக்கு முன்பே சந்தோஷ கனவுகளோடு மனக்கணக்கு போட்டு நிறைஞ்ச மனசோடு சிவப்பு மல்லியும் சாமந்தி பூவும் சூடி ராமன் ஸ்ரீராமன் வருவான் என இந்த வைதேகி காத்திருந்தாள். வேங்கையின் மைந்தன் வீரன் வேலுத்தம்பியான மதுரை சூரனோடு மீனாட்சி திருவிளையாடலை நடத்திவிட்டாள் என்று தூரத்து இடிமுழக்கமாய் வந்த தகவல் ஒன்று ஈட்டியாய் பாய்ந்தது இவள் மனதில். பரதன் மறைந்தான் என்ற செய்தி கேட்டு மகாபாரதமே பதறியது. நம்ப மறுத்தாள் நவகிரக நாயகி. உண்மை சொல்வதெல்லாம் உண்மை என்று அறிந்ததும் நூலருந்த பட்டமானால் அழுதழுத சிவந்த கண்கள் ஊமை விழிகளானது. கண்ணீரோட்டம் ஆறாய் ஓடியது. காலையும் நீயே மாலையும் நீயே, என் நிறைந்த மனதில் நீயே இருக்கிறாய். நாளை உனது நாள் எண்ணியிரு, நான் சூட்டிய மலர் வாடும் முன் உன் பூந்தோட்டக் காவல்காரன் வருவேன் என் செந்தூர பூவே. நீ நம்பிக்கை வை, ஒரு இனிய உதயம் பிறக்கும், நம்பினோர் கெடுவதில்லை என்று சத்தியம் நீயே செய்தாய். பிறகு ஏன் தீரா தண்டனை கொடுத்தாய் என கதறினாள் இந்த கண்ணகி. உளவுத்துறை புலன் விசாரணை செய்ததில் தெரிந்தது, தமிழ்ச்செல்வன் திருமூர்த்தியைக் கண்டு கண்ணீர் வடிக்க திரண்டு வந்த கூட்டம் கணக்கில் அடங்காதவை என்று சொன்ன மீடியாக்களே சாட்சி. மக்கள் பார்வையின் மறுபக்கம் ஆனஸ்ட்ராஜியின் நேர்மை தெரிந்ததால் பொன்மன செல்வன் ராஜதுரையின் புகழை பாட்டுக்கொரு தலைவன் விஸ்வநாதன் ராமமூர்த்தியைப் போல பாடகர்களும் புது யூடியூப்பாளர்களும் தவசியின் புகழை என்றும் இனிக்கும் இளமையோடு வரலாற்றில் என்றும் அழியா சத்திரியனாக வாழ்வான் என அமுதகானம் பாடி வருகின்றனர். காந்தி பிறந்த மண்ணில் வீரபாண்டியன், பெரிய மருது, வாஞ்சிநாதன் வரிசையில் இந்த விஜயகாந்தும் விதைக்கப்பட்டு காவிய தலைவனானான். அனைவரின் மனதிலும் அணையா அகல் விளக்காய் இந்த அலெக்சாண்டர். உணவு உயிரை காக்கும், மூச்சு நின்றால் உயிர் பிரியும். அந்த முதல் மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும். நம்பினோர் கெடுவதில்லை, நல்லவன் நெடுநாள் வாழ்ந்ததில்லை என்ற கூற்று மெய்யானது. ரமணாவில் வந்த வசனம் உண்மையானது. ஒரு மனுஷன் பிரியும் போது அவன் தாய் அழுதா நல்ல மகன், அவன் பிள்ளைங்க அழுதா நல்ல தகப்பன், அவங்க கூட பிறந்தவங்க அழுதா நல்ல சகோதரன். அவனுடைய பிரிவுக்காக இந்த நாடே அழுதா அவன் ஒரு நல்ல தலைவன். எங்கள் கேப்டன் நல்ல தலைவன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.